Welcome to face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரனை இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வந்து ஒரு அழுத்தம் பாஜக கொடுத்துட்டு வராங்க. பாஜகவுமே பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனை தூக்கி வந்து இப்போ பாஜக தலைவர் போட்டதுக்கு முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் இருக்க ஸோ முக்குலத்தோர் சமுதாயத்தை வாக்கு வாங்குறது தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூவ் எடுத்திருக்காங்க. ஸோ முக்குலத்தோர் வாக்கு மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சாதகம். ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் வாக்கு தான். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா சரி கட்டிடலாம், ஸோ நயினா நாகேந்திரனை வச்சு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஆனால் இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குன்றாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அப்படியே ஆதிக்கம் செலுத்துறதை கைவிட்டுட்டாங்கன்னா ஸோ then மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக கையில் போயிடும். ஸோ இந்த கோவத்தை அதிமுக நிர்வாகிகள் காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் வந்து அதே மாதிரி வந்து டிடி தினகரனை இணைச்சுக்கோங்க, அதாவது ஆனால் இரட்டை இலையில பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போட்டியிட மாட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே வர்றாரு. பாஜகவும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பு பார்த்தீங்கன்னா விஜய் கூடயும் பேசிட்டு வர்றதா தகவலியா இருக்கு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்க கோவம் என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இணைச்சுக்கோங்க, டிடி தினகரன் கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க, அப்பதான் தென் மாவட்டங்கள்ல அதிமுக இப்போ எப்படி இருக்கோ வலிமையா இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஆனாரு. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எம்எல்ஏக்கள் ஆனாங்க. ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த வாக்குகள் இன்றைக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக தென் மாவட்டங்களில் ஓபிஎஸோட இணைஞ்சு பயணிச்சாரு, ஓபிஎஸும் இருந்தார் கட்சிக்குள்ள. அப்போ டிடிவி தினகரன் விட்டு தான் கூட்டணியில் டிடிவி தினகரன் வாக்குனால தான் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிச்சு. ஸோ அப்போ தென் மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் பார்க்கும்போது அந்த அதிமுக வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக பெற்று நிறைய இடங்களில் பாஜக இரண்டாவது இடம் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலாம் பார்க்கும்போது சட்டமன்ற தேர்தல், அதாவது சட்டமன்ற எம்எல்ஏ எலெக்ஷன் இடைத்தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் அஞ்சாயிரம் வாக்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக பெறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க இருந்துட்டாங்க. அங்கே வந்து பாஜகலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வரும்போது அதிமுகன்ற கட்சி தென் மாவட்டங்களே இல்லாமல் போயிருன்ற மாதிரி வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதிமுகவினை சேர்ந்தவங்களே வைத்தியலிங்கம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இணையணும்னா கண்டிப்பாக அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை தென் மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிறந்தநாள் வரப்போகுது. ஸோ முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நயினாந்திரன் போய் வாழ்த்து சொல்றாரு நேரடியாகவே போய் இபிஎஸ். அப்போ வந்து அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கூப்பிடுறாரு, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்ற மாதிரி. அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, நானா வர முடியாதுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டுன்னு சொன்னால. ஆனால் அண்ணாமலையோட மூவ் என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரனையும் கட்சிக்குள்ளே கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்றதான் பார்த்தீங்கன்னா அவரோட எண்ணமாக இருக்குது. இப்போ பாஜக தலைவராக பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் உள்ளே வந்த அப்புறம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாஜகவில் அண்ணாமலை எப்படி வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருந்தாரோ அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு இல்லைன்ற மாதிரி பேச்சுக்கள் இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலை புகழ்ந்து தான் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம எதிர்த்தோம்னா அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஒதுக்கணும்னா அந்த வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாதகமாயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் யோசிக்கிறாரு. ஸோ then மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஸோ then மாவட்ட முகமாக இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இருக்க மாட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா அதிமுக போனவர் தான் பாஜக இப்போ வந்து தலைவராக இருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, முக்குலத்தோர் சமுதாயம் இதெல்லாம் கணக்கு வச்சு தான் பார்த்தீங்கன்னா அங்கே தனக்கு சாதகமாயிருன்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஆனால் ரொம்ப நாளாக அதிமுக முகமாக சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தென் மாவட்ட முகமாக இவங்க தான் பார்த்தியா மக்கள் மனசுல அதிமுக மனசுல எல்லாம் பதிஞ்சிட்டாங்கனால இவங்கள மீறி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இங்கிட்ட வந்து தென் மாவட்டங்களில் வந்து சாதிக்க முடியாது. வேணும்னா நயினார் நாகேந்திரம்னா ஜெயிக்கலாம். ஸோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லீட் எடுத்து ஜெயிக்கலாம். தவிர்த்து ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வச்சு எல்லா ஓட்டையும் பெற முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. முதல் எடப்பாடி பழனிசாமி உதயகுமார் வச்சு ட்ரை பண்ணாரு. ஸோ நிறைய பேர் வச்சு ட்ரை பண்ணாலுமே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தவிர்க்க முடியாத நிலையில தான் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.